இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் மத்தேயு இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் திருவசனம். நீங்கள் இறைவனிடம் வேண்டும்போது நம்பிக்கையுடன் கேட்பதை எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நீங்கள் நம்பும் ஒரு விஷயத்திற்கான முயற்சியை எப்போதும் கைவிடாதீர்கள். உண்மையான முயற்சியும் இறை நம்பிக்கையும் இரண்டையும் கொண்டு ஒரு இலக்கை நோக்கி ஓடும்போது அது வாய்க்கும், தவறாக போகாது. ஒரு காரியத்திற்காக ஜெபிக்கும் போதே அதை பெற்றுக்கொள்வீர்கள். என் தகப்பன் நிச்சயம் எனக்கு இதை வாய்க்க செய்வார் என்ற நம்பிக்கையோடு வேண்டுங்கள், அது அப்படியே நடக்கும். உங்களை நீங்கள் முதலில் நம்ப வேண்டும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. சந்தேகத்துடனே ஒன்றை செய்யும் போது அதை நம்மால் சரியாக செய்ய முடியாது, தவறு செய்து விடுவோம். கார் ஓட்ட வேண்டும் என்ற ஆசை வந்தவுடன் டிரைவிங் ஸ்கூலில் சேர்ந்து கற்றுக்கொள்கிறீர்கள். அவர்கள் முதலில் என்ன சொல்வார்கள்? பயப்படாம ஓட்டுங்க, உங்களால ஓட்ட முடியும். நாமும் அதை கேட்டுக்கொண்டு ரோடு காலியாக இருந்தால் சூப்பராக ஓட்டுவோம். எதிரில் வண்டி வரும்போது, பக்கங்களில் வண்டி வரும்போது அப்போதுதான் தடுமாற்றமே வருகின்றது. கை கால் நடுங்குகின்றது. பிரேக், கிளட்ச், ஆக்சலேட்டர் எது என்று நன்றாக நமக்கு தெரியும். இருந்தாலும் பதட்டத்தில் மாத்தி மாத்தி அழுத்துவோம். எதிரில் வந்த லாரி உங்கள் நம்பிக்கையை கேள்விக்குறி ஆக்குகின்றது. அதை மெல்ல இழக்கச் செய்கின்றது. அதற்குத்தான் இடம் கொடுக்க கூடாது. என்னால் ஒழுங்காக ஹைவேஸில் கூட கார் ஓட்ட முடியும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஓட்டிவிடுவீர்கள். இந்த நம்பிக்கை என்பதை பற்றித்தான் இன்றைய வசனமும் கூறுகின்றது. கேளுங்கள். நீங்கள் இறைவனிடம் வேண்டும்போது நம்பிக்கையுடன் கேட்பதையெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று விசுவாசியுங்கள். இயேசுவை நம்பி இழந்து போனோர் ஒருவரும் உண்டோ?
என்னால் என்னுடன் வேலை செய்பவர்கள், என் குடும்பத்தில் உள்ளவர்கள், என் கணவர், என் மனைவி, என் பிள்ளைகளை தினமும் கண்ணால் பார்க்கின்றவர்களையே நம்ப முடியவில்லை. அவர்கள் மீது சந்தேகப்பட்டு கொண்டே இருக்கின்றேன். என்னை ஏமாற்றுகிறார்களோ, எனக்கு துரோகம் செய்கிறார்களோ என்பதாய். பிறகு எப்படி காண முடியாத கடவுள் எனக்கு என்னுடைய வேண்டுதலை தருவார் என்று விசுவாசிப்பது என்று எண்ணுகிறீர்களா? பிலீவிங் will bring victory என்பார்கள். நம்புங்கள், உங்களை இயேசு கைவிட மாட்டார். ஏன் தெரியுமா? உங்களை காக்க, நம்மை காக்க தனது உயிரையே சிலுவையில் ஈந்தார் நம் இயேசு. அவ்வளவு அன்பு உங்கள் மேல் வைத்திருக்கின்றார். ஏமாற்றம் இருக்காது. ஜெபித்து உங்கள் விருப்பங்களை நிறைவாக்கிக் கொள்ளுங்கள். நமக்காகத்தானே, உங்களுக்காகத்தானே இயேசு மரித்தார். அன்புள்ள இடத்தில் ஏமாற்றம் என்றுமே இருக்காது. உங்கள் நீதி உங்கள் முன்னால் போகும். விசுவாசத்துடன் ஜெபித்து உங்கள் தேவைகள் நிறைவு பெறுவதை காணுங்கள். ஆனால் இயேசுவை நம்புகிறேன், ஜெபித்து விட்டேன், அது மட்டும் போதும் என்று சும்மா இருக்கக்கூடாது. கடுமையாக உழைக்க வேண்டும், படிக்க வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். செயல்பாடு இல்லாத நம்பிக்கையும் ஜெபமும் பலன் தர முடியாது. ஜெபிக்கலாமா? இயேசுவே, நாங்கள் எங்கள் ஆண்டவராகிய உம்மீது விசுவாசம் உள்ளவர்களாயிருந்து உழைத்து ஜெபத்தில் எவைகளை கேட்கின்றோமோ அவற்றை பெற்றுக்கொள்ள கிருபை பாராட்டும் தகப்பனே. இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.